பத்து வருஷம் ஆனிட்டு பதினோராவது தடவை உட்காருவேன் சரியா அங்கங்க எங்க குத்தி வைக்கணுமோ என் பொருள் இந்த பொருள் என்ன எழுநூத்தி இருபது இதுல என்னென்ன பண்ணி வைக்கணுமோ ஒரு முக்கியமான நபரை பத்தி நான் சொல்ல மாதிரிட்டேன் திருவாளர் அசோக் திக்னியனத்திலிருந்து வந்திருக்காருல அவரு ஏன்னா ஏன் அவர் முக்கியமான நடுபடி சொல்றேன்னா சினிமாவுக்கு அவருக்கு எந்த சம்பந்தமே கிடையாது அவர் ஏதோ ஒரு பிஸ்னஸ் மேன் அவருக்கு வந்து சினிமா வெறியில் வந்து எங்கள் கூட நின்று எல்லா வேலையும் காலையில் ஒரு ஆறு மணிக்கு எழுந்திரிச்சார்னா நைட்டு தூங்கும் போகிற வரைக்கும் எல்லா சினிமா வேலையும் எழுந்து போட்டு எங்களுக்காக செஞ்சார் அவர் வீட்டில் தான் என்னையை தங்க வச்சு என்னை நல்லா பார்த்துக்கிட்டாரு அவருக்கு என்ன நன்றி எனது உயிரினம் மேலான என் தாய் திருநாட்டின் தமிழ் பெருங்குடி மக்கள் தாலிகாலர்களே இந்த திரைப்படத்தின் முன்னோட்டத்திற்கும் இசை வெளியிட்டு விழா வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களே முன்னால் அமைந்திருக்கும் மாதரசிகளை இயக்குனர் செந்தில்நாதன் ராசி அலகப்பன் மற்றும் இயக்குனர் பேரரசு அவர்களே ராஜசிம்மன் நடிகர் மஸ்தான் மஸ்தான் பள்ளிய சரவலா மாஸ்டிட்டு நானும் டான்ஸராக இருக்கலாம் ஆயிரக்கணக்கான பாட்டு ஆடி காப்பில் பிடிக்க முடிய அவ்வளோ கடின உழைப்பாளி டான்ஸ் மாஸ்டர் மஸ்தான் சந்தான பாரதி அவர்களே அப்பருட்டி அவர்களே தொகுப்பாளனி அவர்களே கோ கோவிந்தராஜ் அவர்களே இயக்குனர் கேஎல் ராஜா அவர்களே எல்லாருக்கும் வணக்கம் சூரியனும் சூரிய காந்தியும் சூரிய இங்கே நாற்பது வந்துருச்சு அங்க காந்தி தான் வரல சூரிய காந்தி அதாவது ராகுல் காந்தி வரல இது சிரிக்கிறதுக்காக சொல்லலை ஏன் வரல இப்போ நான் ஒருத்தன் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் இதோட சம்மந்தப்பட்டதுனால சொல்கிறேன் காடாக கத்தினேன் கரடியாக கற்றுனேன் எப்போது முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது நான் மொத்தமாக இந்தியா டீம் தான் ஜெயிக்கும் ஆனால் நான் தான் சொன்னேன் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ராகுல் காந்தி ராகுல் காந்தின்னு அந்த டீமில் யாருமே சொல்லலை மம்தா பானர்ஜி சொல்லலை சரத்பவார் சொல்லலை ஆனால் இங்கே திமுக காரங்களும் சொல்லலை அதனால் அவர் வரல இப்போ என்ன ஆனந்தம்னா இல்லை இந்த விசாராய் நடந்திருக்கு பெரிய விஷயம் அதெல்லாம் அப்படிலாம் வருவோம் ஒரு தேர்தல் எதுக்கு நடக்குது ஒரு மாற்றம் வரணும் இல்லையா மாற்றம் வரணும் அஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாலில் பண்ணி வந்தாங்க பத்தொம்பதில் பண்ணி வந்தாங்க இங்கே சில விஷயங்கள் இப்போ பிஜேபி இன்னும் ஒரு இப்போ பத்தாவது ஆண்டு தாண்டி இப்போ ஆண்டு ஆண்டு போகுது பதினஞ்சு வருஷம் வரைக்கும் ஆண்டு ஓட்ட போகிறாங்க அதை பிடிச்சவங்க இருக்கலாம் அந்த சித்தாந்தம் பிடிச்சவங்க இருக்கலாம் பல கட்சிகளில் இருக்கலாம் இப்போ பேரரசெல்லாம் இருக்கார் பல பேர் ஆதாயம் பெறவங்க இருக்கலாம் அது வேறு விஷயம் ஆனால் ஏமாற்றி பொழைக்காத ஏமாற்றி ஒருத்தனும் வராத மிகப்பெரிய சோதனைகளை சந்திச்சு என் காசெல்லாம் போய் போட்டு ஒரு ஓடிடி இந்த படம் மொத்தமாக சரக்கு விற்றது அதுதான் அந்த காசை போட்டு பேரம்பாக்கத்தில் ரெண்டு ப்ளாட்டை விற்று போய் நாயா ரொம்ப கஷ்டப்பட்டு ஏன்னா நின்றுன்னு அவ்வளோ பெரிய அனுபவங்களை சந்திச்சு நான் அதை சொல்லி உங்களை சுகத்தில் மோல் அடிக்க வரல சூரியனும் சூரிய காந்தியம் இல்லையா இப்போ சமூக நீதி பற்றி ரொம்ப பேசுனாங்க இவர் எங்கள் டைரக்டரு ஜாதி இல்லை ஜாதி இல்லை ஜாதி இல்லை பேசிட்டு தான் இருக்கீங்க அது இல்லாமல் அதாவது இந்த சமூக நீதி வாங்கணும் அந்த இடஒதுக்கீடு எல்லாம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மறுக்கப்பட்டதுக்கு அங்கே ஜாதி அந்த இதுக்காக தேவைப்படுது பேரரசு அவர்கள் சந்துருவை பற்றி நீ வாத்தியார் அவர் எந்த கோணத்தில் எதுக்காக சொல்லியிருக்காருன்னு புரிஞ்சுட்டு பேசுங்க சந்த்ருங்கிறவருக்கு ஒரு மாபெரும் மனிதன் ஒரு சமூக நீதி போராளி அவர் வச்சுதான் ஜெய் பீம் படமும் எடுத்தாங்க அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க ஜாதி கூடாதுன்னு சொல்லிட்டு போனீங்கல்ல எல்லாம் சொல்றாங்கல்ல நிர்மலா சீதாராமன் ஏன் போட்டு வச்சிருக்கீங்க நிர்மலா ஏன் பொண்ணு பொன் ராதாகிருஷ்ணன் போடுங்க நம்ம தோத்து போனாங்களே கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் போடுங்க எந்த ஜாதிகாரங்களே அங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க ஒரு ஓட்டு வாங்காம ஒரு மக்களை சந்திக்காம மக்களை முட்டாளாக்கிட்டு மக்கள் எல்லாம் அடிமாடா நடத்திக்கிட்டு அங்க ஜெய்சங்கர் ஒருத்தர் உட்கார வச்சுங்கள எந்த தேர்தல் கேட்டா காங்கிரஸ் தின்னுச்சு நானும் திங்கிறேன் நான் இது ஒண்ணு வெளிப்படி அதான் சொல்லுவேன் நடப்பு வேற அது வேற மக்களை வந்து அந்த தேர்தல் என்ன மயிருக்கு நடந்துச்சு மாதரசியல் என்ன மயிருக்கு நடந்துச்சு உனக்கு நீ அங்க உன் பருப்பை வேக வச்சுக்க நான் இங்க என் பருப்பை வேக வச்சுக்கிறேன் எல்லாம் டெய்லி வேண்டும் மோதி மீண்டும் மோதி நாங்க மிகப்பெரிய இது நான் ஒருத்தன் தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் இப்போ எல்லான் மாஸ்க்கு சொல்றேன் வந்துட்டா வெள்ளக்காரன் போயிட்டாரா வெள்ளைக்காரன் போய் சொல்ல மாட்டான் இப்போ எல்லான் மாஸ்க்கு சொல்ற அப்படியா சொல்றப்பள்ளையா அது வந்து ஒரு டுபாக்கூரு டப்பா அது போர் டுவெண்ட்டி அதை மணிபுலேட் பண்ணலாம் எல்லாம் பண்ணலாம் நான் ஆறு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி போராடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு பார்ட்டி இன் பர்சன் ரெடி பண்ணி எடுத்துட்டு போய் இந்த ஓட்டு மிஷினையும் கையில் கொடுங்க ஒரு ஸ்க்ரூ டிரைவரும் ரிச்சி ஸ்டீட்ல இருந்து ஒரு ஆளை கூப்பிட்டு ஒரு ஒரு ஸ்க்ரூ டிரைவரும் கொடு நான் குட்டி போட்டு காட்டுறேன் நீ இல்லாட்டி நான் என்ன தண்டனை கொடுக்குறீங்களோன்னு ரெண்டு நிமிஷம் கேட்டார் நீதிபதி டிஸ் மிஷின் துரத்தி விட்டார் நீ என் சொன்னா என்னப்பா பேசவே விடல என்னது அங்க சொன்னாங்க எல்லாம் ஏப்பா நீ தான் இந்த கோட்டில் அதிக நேரம் பேசியிருக்க அப்படின்னு எழுதிட்டு போன இல்லைங்க இப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு படம் எடுக்கிறோம் இவ்வளவு செலவழிச்சு எவ்வளவு போராடுறோம் எங்கப்பா சவுந்தர் போயிட்டாரா இருக்க மாட்டா பஞ்சாயத்து இல்ல இப்போ வந்து எல்லாமே ஒரு பிடிச்சி வச்ச ஒரு அது என்ன பிடிச்சி வச்ச பிள்ளையாரா அது பிள்ளையாருன்னு சொல்ல கூடாதுப்பா மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி இந்த படம் நூறு கோடி ஐநூறு கோடி குறைஞ்சது அறுபது கோடி இப்படியெல்லாம் எடுக்கிறாங்க எழுபது எண்பது வயசுக்காரங்க ஹீரோவா நடிக்கிறாங்க அதுக்கு என்ன சில சேனல் இருக்குது அதுக்கு என்ன அந்த டாப்பில் இருக்கிற கம்பெனிகள் இருக்குது அவங்கனால இவங்களுக்கு இவங்கனால அவங்களுக்கு ஆனால் மக்கள் காசெல்லாம் எல்லாம் கவலைகாரம் பண்ணி அரோகரம் பாவம் ரஜினி சாருக்கு இப்போ எனக்கு ஒன்றும் இதெல்லாம் இல்லை அவர் இல்லாமல் பேச முடியாது எழுபது ஐம்பது வயசு அவருக்கு பாருங்கள் ஹீரோவின் கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டமா இருக்கு ரொம்ப கஷ்டம் ஏன்னா இன்னொருத்த மொட்டாட்டியாக இருக்கணும் தப்பா இல்லை நடிகையை சொல்கிறேன் அது யார்ப்பா ஐஸ்வராய் அவங்களுக்கும் வயசாயிடுச்சு அதுவும் கொஞ்சம் கல் தட்டிருச்சு இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க ப்ரொடியூசர்லாம் அவங்களை நடிக்க வச்சாகணும் இங்கே எவ்வளோ நடிக்கணும் நான் ஏன் சொல்கிறேன்னா இந்த மாதிரி படங்கள்லாம் நாசமாக போகுது பார்க்குறதுக்கு ஆள் இல்லை மக்கள் வந்து காசை வச்சுக்கிட்டு எப்படா வரும் ஆ தையற்படம் வரும் ஆம் அவனு உட்காரதில்லை பில்டப் பண்ணுறாங்க எல்லாமே பில்டப்பு பில்டபிளே சினிமா போயிட்டுருக்கு இப்படியா போயிட்டு இருந்தேன் இப்படி இப்போ இருந்து இப்போ எங்கேப்பா இவரு போயிட்டாரா அவரும் போயிட்டாரா நம்ம எல்லாம் வாங்கி போயிடுவாங்க பிக்கவே மாட்டாங்க நம்ம நம்ம இப்போ இவருப்பா கிழக்கு வாசல் தேட்ருங்கப்பா ஆ உதயகுமார் சார் அவரும் போயிடுவார் அதாவது ஒரு லிங்க் உள்ளவங்க திராவிடம் அது இது என்னமோ பேசுறீங்க அதெல்லாம் சமூக நிதி இங்கே இருக்கு முதல்ல பெரியார சொல்கிறீங்க அவரளவுக்கு ஒரு எண்ணத்தை சொல்கிறது

தேர்தல் இது மொலமாகத்தனம் பண்றா அந்த மிஷின் நடக்காது அழகா நூற்றி இரநூத்தி எழுபது குத்தி வச்சிட்டு கேட்பாங்க சில பேர் முட்டாளுத்தனமான பேர் என்னை குடிக்க வைப்பேண்ணா இன்னும் ஆனால் எப்படிப்பா இது அது எப்படி இங்கேயும் இவங்கெல்லாம் எப்படி ஜெயிச்சாங்கோ அப்படித்தான் அந்த மாதிரி கேட்பாங்க அவன் என்ன அவ்வளோ முட்டாளா பத்து வருஷம் ஆன்ட்டு பதினோராவது வரை உட்காருவேன் சரியாக அங்கங்கே எங்கங்கே குத்தி வைக்கணுமோ தான் பொரு இந்த பொரு என்ன இருநூத்தி எழுபது இதுல என்னென்ன பண்ணி வைக்கணுமோ விளையாட்டு இல்லை ஆறரை லட்சம் மெஷின் ரிப்பேராக போயிருக்கு அதான் ரிப்பேர் பண்ணியிருக்கான் இது எங்கேயாவது இங்கே போட்டீங்களா நீங்கள் பதில் சொல்லுங்க ஆறரை லட்சம் ஏப்பா நீ ஆர்டர் கொடுத்து வாங்குறீங்கள ஒரு மெஷின் ரிப்பேர் ஆனால் பரவாயில்ல ஆறரை லட்சம் மெஷின் எப்படி ரிப்பேர் எப்படி ரிப்பேர் ஆகும் திறந்து பிரிச்சு அது என்னென்னுமோ வக்கீலமாக வச்சு ரிமோட்டர் எல்லாம் பண்ணி இந்த பயிற்சிய ஆரம்பத்துலேருந்து சண்டை தாங்க இருக்குது இந்த நந்தினின்னு ஒரு பொண்ணு எவ்வளவோ அப்பா கூட சண்டை போடுது இல்ல லட்சக்கணக்கான வக்கீல் போராடுனாங்க என்ன ஆனா தெரில நீ ஞானுட்டு போ நல்லபடியா ஆளு ஐம்பது வருஷம் ஆண்டாப்புல துக்ல காண்டான் முகமது பீன் துக்குல ஐம்பது வருஷம் நாற்பத்தொம்பது நாற்பத்தொம்பது முக்கிய வருஷம் அவருக்கு போட்டார் அதுக்கு அந்த காலகட்டம் பேர் ஆனால் மக்கள் அமைதியாக வாழ்ந்தாங்க எல்லாம் சந்தோஷமாக வச்சிருந்தாங்க எல்லாம் நாசம் பண்ணிக்கிட்டு ஜிஎஸ்டிகளை விட்டு ஒஸ்க்கு பணச்சில்லாமல் மக்களை கொலை பண்ணி வாட்டி வதச்சி இப்போவும் ஆஸ்பத்திரிகள எடுத்து வச்சுட்டாங்க கொரோனான்னு சொல்லிட்டு பிரச்சனைகளை பேசணுமா இல்லையா முதல் குழந்தை பிறகு எல்லா இடம் சிட்டியில் நீங்கள் பாருங்கள் கொரோனாவுக்கு அப்புறம் எல்லா ஆஸ்பத்திரியுமே இன்றைக்கி இன்னைக்கு பேசுவாங்க ஆனால் சிசேரியன் இல்லாமல் நூத்துக்கு தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட் சிசரியன் வைக்கணும் அவங்களுக்கு அதுக்கப்புறம் ஒன்று கொஞ்சம் இன்குமேட்டரில் வைக்கிறது அங்கே வைக்கிறது நிமோனியா ஜாண்டிஸு இனி கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் அப்படி இல்லையே எங்க ஏதாவது ஆஸ்பத்திரியில் பிறந்த மாதிரி அளவு செலுத்தாய் வரும் போட்டு பத்து ரூபாய் வாங்கிட்டு போயிருக்கோம் அந்த காலத்தில் இப்போ நூறுரூவா வாங்கிட்டு போவாங்க குடல் சுத்திக்கு சிக்கலத்தில் எத்தனை குழந்தைகளுக்குடா குடல் சுத்தம் சார் அநியாயம் பண்றாங்க கொரோனாக்கு ஏன் நான் அதுக்கு இந்த பிரதமர் மோடியோட ஒரு பேச்சை கேளுங்க என்ன சொன்னார் இது பூஸ்டர் ஊசி போடு அதுக்கப்புறம் ஹார்லிக்ஸ் ஊசி போடு அதுக்கப்புறம் என்ன பாருக்கு அது ஊசி கடைசியில் பார்த்தா கொப்பந்த பஞ்சாயிரம் கோடி பஞ்சாயிரம் கோடி எவ்வளோ எவ்வளோ இந்த தேர்தல் பற்றி டோ டொனேஷனுக்கு அந்த கம்பெனிக்காரையும் கொடுத்துருக்கான் அப்போ மக்கள் எல்லாம் ஆட்டு மந்தைகளை விட நாயோட கேவலமாக தானே நடத்துகிறீங்க எத்தனை பேர் உயிர் வேலை போச்சு இப்போ எஸ்எச்ஆராயன் ஒரு பேர் சொத்துட்டான் சரி இது தெரியுது இந்த நாட்டில் இவன் விற்கிற சரக்கு விட மோசமானது அது ரெண்டு வருஷம் கழிச்சிச்சாவான் இன்னைக்கு பேசிட்டு இருக்க நேரத்தில் நூறு இரநூறு பேர் தமிழ்நாட்டில் செத்துருப்பான் அது தெரிய ஏன்னா குடிச்சு குடிச்சு கொடுத்தான்னு சேர்த்தான் போயிட்டா இல்லையா மதுவும் ஒழிக்கணும் ஒழிச்சே ஆகணும் நீ தென்னை மரம் வளரு பண்ணை மரம் வளரு அதில் வந்து நீ அது என்னப்பா கல் ஆரோக்கிய பணமாவை பணம் பாலெல்லாம் கிடையாது கல் இப்போ ஷாம்பைன் பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம் ரூபாய்க்குலாம் பாட்டில் விற்கிறாங்க அது என்ன கல்லோட பதப்படுத்தப்பட்ட கல் தான் அது ஷாம்பைன் நீ தமிழ்நாட்டில் இந்த மாதிரி குவாலிட்டியாக கொடு குவாலிட்டியாக கொடுன்னு தான் சொல்கிறேன் மது டோட்டலாக இந்த டாஸ் பாக்கு இழுத்த மூடு இந்த சரக்கோட சேர்த்து அதையும் இழுத்த மூடு பேசி தான் ஆகணும் நீங்கள் ஜாதி பேசுகிறீங்க இல்லை வாங்க முன்னாடி சில பேர் இப்போ பேர் சொன்னால் ஜாதி விழிக்கணும் எதுக்கு சமூக நீதி இன்றைக்கி கிடைக்கலையே கட்சியில சமூக நீதி இல்ல எல்லாத்துக்கும் தரமாட்டேங்கிறீங்க நான் போய் ஏதோ ஒரு தீம் எங்க வேலூர்ல அங்க நிற்பேன் காசை போட்டு நாலு லட்சம் பேர் ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பெல்ட்டு வன்னியர் இடத்துல வன்னி அணிக்க வைப்பாங்க செட்டியால் செட்டி அணிக்க வைப்பாங்க நாடா நாடா அணிக்கி வைப்பாங்க ஓ ஓட் பெல்ட்டு ஓட்டு வாங்கி அந்தபடி தான் ஜெயிக்கிறாங்க இல்லையா சரி நமக்கு போடுவாங்க நானுக்கு பத்துனு இப்போ பேச்சாளர் தான் கூட்டு போனேன் எனக்கு நிறைய பேர் அங்கே என்னால் முடிஞ்ச அளவுக்கு போகிறான்னு ஒரு முஸ்லீமோட எனக்கு ஓட்டு போடல சத்தியமா அவங்க ஜாதி பார்க்குறாங்களா இல்லை அது எப்படின்னா பஞ்சி அராம்கா பைசா அப்படி ஒரு தூரம் பேசினேன் அடே ஐநூறு ரூபாய் பிச்சை காசு எச்எக் காசை வாங்கிக்கிட்டு ரஞ்சாண்டு மாசத்துல நோன்பு வச்சுக்கிட்டு நீ அல்லாவுக்கு இதா இருந்துக்கிட்டு முஸ்லிமான எனக்கு ஓட்டு போடல திமுகவுக்கு தான் போடுறோம் திமுக தான் சித்தப்பா பெரியப்பா எல்லாமே திமுக தான் அது நகை சரியமா இருக்கு அதாவது அதுக்காக உங்க சரின்னு சொல்ல வரல இவ்வளவு கல்வி நடக்குது பாருங்க இந்த சாராயம் நாடு நாசமா போனது எல்லாத்துக்கும் காரணம் அண்ணாவுக்கு ஒரு ஆதரவு கொடுத்தாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இல்லையா அண்ணா அன்னை அன்னைக்கு வர்றாரு தூக்குறாரு கதர்றாரு படிச்சு படிச்சு ஹிஸ்டரியில் படிக்கிறதா எல்லாத்துக்கும் தெரியும் இல்ல கதறாரு போய் எப்பா தூக்காத காமராஜரையும் கூட்டிகிட்டு போகிறார் வீட்டுக்கு போகிறார் கலர்றார் அந்த சமூக வீணாக போய்டும் நீ வந்து மது விளக்கு தூக்காத இது ரொம்ப ரொம்ப தப்பு மது விளக்கு இருக்கணும் முடியாது முடியாது அவரை ரத்தங்கக்கி செத்து போனார் காரணி முக்கம் டெல்லி வரைக்கும் போனார் போராடுறார் எழுத்து கூட்டம் போடுறார் இவங்க எழுத்து கூட்டம் போடுறாங்க அன்னைக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் இந்த மது சரக்காரை அமைக்கிறான் அங்கே நிற்கிறான் இங்கே நார்

எல்லாம் மருந்தும் சாப்பிடலாம் அதுக்கு பயம் அது கேட்டும்பா தொண்டை கட்டிடுச்சு அந்த படத்துல வாங்க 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 தண்ணி கொடுக்குறேன் பேசிட்டு தான் பேசணுமே இந்த ஒரு கதாநாயகி கதாகி தங்கச்சி பாப்பா இவங்களே காட்டுறாங்க ஒரு நாட்டு கட்ட ஒண்ணு ஆடிச்சு அதுங்க ங்க <Happiness gegen violininding warfare> இது முல்ல மாதிரி தேர்தல் நானே வளர்த்து நானே பேரரசு கூட பிரச்சாரத்துக்கு தேர்தல் நடத்து நாடே கேக்குதா இல்லையா உள்குத்து இருக்கு இப்ப திமுக ஓப்பன் சொல்றேன் நாற்பது சீட்டு வச்சிருக்கீங்களா நாங்க தேர்தலில் பங்கு பெற மாட்டோம் நாங்கள் பாய்க்காட் பண்ணுறோம் நீ சீட்டில் நடத்த ஏன் சொல்லலை ஓம்பருப்பா அங்கே வேலை வச்சுக்க இந்த மிஷின் அங்கிட்ட தலை நான் இங்கே வந்து செட்டப் பண்ணி இங்கே பண்ணுறேன் அதுதான் நடக்குது இது இந்த மிஷின் இருக்கிற வரைக்கும் சூரியன் காந்தி மலராது சூரியன் டெய்லி ஊத்துட்டு தான் இருக்கும் அதே முட்டாளாக தான் இருப்பாங்க நாட்டில் ஒரு முன்னேற்றமும் வ வராது தமிழ மிச்ச தீரப்போகிறது இல்லை தீர்மா மீனவ பிரச்சனை தீர போறது இல்லை கடிதம் எழுதுவாங்க நீட் என்ன மூப்பிச்சு ஆனால் ஒரு நாற்பது சேனல் நடத்துகிறான் அதை வச்சு ஒரு நாலு மூப்பேன் கையில் கிடச்சா அடிச்சு விரைவு கட்டிலேயே மண்டையை கொழந்தை ஒரு நாலு பேரை வளர்ச்சிக்குவாங்க டிபேட்டா நீட் என்னை அது இது ஐயோ அந்த பொட்டி வீட்டில் நம்மள்தான் இருக்கு ரொம்ப கொடுமையாக இருக்கு எவ்வளோ அநேகம் பண்ணுறீங்க பாருங்க எந்த பிரச்சனையாக தீர்தா இந்த நீட்டை பற்றி இன்னும் அஞ்சு வருஷம் அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் அப்புறமும் இந்த முதல் கையெழுத்ததுக்கு தான் வாயில் எதுவும் வருது இது யாராவது தான் இருப்பாங்க இன்றைக்கி நான் மீனவன் கைது பண்ணுறான் நம்ம காவேரி தண்ணி வர போகிறதில்லை முல்லைப்பெரியார் வர போகிறதில்லை பாலாரில் தண்ணி வர போகிறதில்லை இவனு இந்த சாராயத்தை வச்சு புழைச்சி இதே நாட்டை நாசமாக்கி குடிமக்கள் எல்லாம் நாசமாக்கிட்டாங்க இதுக்கு ஒரே தீர்வு உண்மையான சமூக வரணும் இந்த பொய் திராவிடம் ஒழிக்கப்படணும் இந்த சூரியனும் சூரியகாந்தியும் இந்த மாதிரி படம் எடுக்கிறவங்களை நான் ஏன் இப்போ வந்து பாராட்டு சொல்கிறேன்னா அதுக்கான கட்டமைப்பு யாரும் செய்ய மாட்டேங்கிறீங்க இப்போ செந்தில் அப்படியே ஒரு இயக்குனர் ஒரு நாளைக்கு பதினோரு படம் பண்ணுவார் நான் ஒரே நாள் நாலு கால்ஷீட் கொடுத்து நடித்தது அவர் தான் ரெண்டு படம் அவரது இருக்கும் சரத்குமார் சார் ஒன்று இன்னொரு புதுப்பையனோட ஒன்று தங்கமான தங்கச்சி இங்கேட்டு ஆமாம் ஆபதம் பெண்ணாலே அறிமுதம் பெண்ணாலே என்ன ஹீரோவா நடிக்க வச்சிங்க ஆனா அந்த அருண் பாண்டிய உடவே இல்லை ரொம்ப கஷ்டம் ரொம்ப கஷ்டம் கிட்டவே நேர்ந்து விட என்னதான் பண்ண முடியும் ஒன்றும் பண்ண விடல எல்லாமே அவரே பண்ணிக்கிட்ட இல்லை டான்ஸ் டான்ஸ் எப்படின்னா பயங்கரமான திரும்ப சாலைங்க ஒரு குணா கமலஹாசன் குணா எடுத்தாங்க அந்த காலத்தில் அப்படி இப்படின்னாங்க ஆனால் காலத்துக்கும் அழியாமல் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு இயக்குநர் இருக்காங்க அவங்கள பயன்படுத்துகிறாங்கிறத விட கட்டமைப்புகளை உருவாக்கணும் இப்போ தியேட்டரில் ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா முப்பது ரூபா இந்த மாதிரி இந்த குறிப்பிட்ட படங்களுக்குன்னு சொல்லி மக்கள் எந்த நேரம் பார்ப்பாங்களோ அந்த மாதிரி காட்சிகளை இந்த எளிய படங்களுக்கு திரையரங்குகளில் ஒதுக்கணும் கண்டிப்பாக இதெல்லாம் செய்யணும் ஏன் செய்வான் என்ன நாயும் பேசாரு எல்லாம் ஒரு நாய்கிட்ட குமிஞ்சு கிடக்குது அந்த நாய் கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு அவனுக்கு நாடுகள்ல எத்தனை கார்பரேட் கம்பெனிகள் இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது அதை ஒரு பத்து தலைமுறைக்கு எழுதி வச்சிருப்பாங்க நான் எனக்கு ஒன்றும் ஆதங்கம் ஒரு இயலாமை இல்லை உண்மையை தான் பேசுவேன் உண்மையை தவிர நான் சொல்ல மாட்டேன் இந்த நாடு இந்த ஓட்டு மிஷின் இருக்கிற வரைக்கும் விளங்காது தொடப்பு கட்டையில் அடிச்சு அடிச்சா தான் உட்கார வைக்க முடியும் உண்மையான தேர்தல் நடத்தி உண்மையான தேர்தல் நடத்தி இது எந்த டிபேட்டுக்கு வாழ வாரை பேரரசு அவர்களே நன்றி சந்தான பாரதி அவர்களே நன்றி அதனால வடக்கையும் வாழல தெற்கும் வாழல ஒண்ணுமே ரொம்ப கொடுமைங்க சரியா ஆமா அது சூரிய குடும்ப ஆட்டை போட்டு வந்தா அண்ணா வச்சிருந்த கட்சியை ஆட்டை போட்டு வந்து பண்றாங்க இப்போ நான் தனியா போராடி நாலு ஓட்டு வாங்குறேன் அதுல ஒரு மிகப்பெரிய குத்து ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் நான் அப்பயே சொன்னேன் சொல்லக்கூடாது யாரும் நாலு பேர் சத்தாங்களா இல்லையா வெயில் நின்று நாலு பேர் ஓட்டு போட்டு வந்தவங்க சத்தாங்களா இல்லையா எல்லாம் மறந்துட்டீங்களா பத்திரிக்காருங்க பேப்பர்ல போட்டீங்கல்ல அந்த நாலு பேருக்கும் தேர்தல் கமிஷன் ஒரு கோடி ஒரு கோடி கொடுக்க வந்து பேட்டி கொடுத்தேன் சில பேர் போட்டாங்க ஏன் கொடுத்தாங்க மைய காமிச்சு விரலை காமிச்சு லட்சம் கோடி செலவு பண்ணி தேர்தல் நடத்துறீங்கல்ல அப்பளம் இயலாம அந்த வேகாவது வெயில வந்தாங்கல்ல செத்தாங்கல்ல அவங்களுக்கு ஏன் நசு கொடுக்கல நல்ல பாய் இல்ல தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு கொடுக்கணும்னு போட்டேன் அது பல இதை வந்து சொல்லிட்டு வார் தேர்தல் ஆணையம் மோடி வீட்டு போனேன் முன்னாடியே சொன்னே இன்றைக்கி சொல்லலை என்றைக்குமே அப்படித்தான் மெச்சின்னு கவியக்கே தான் அது அணியை நடத்தப்படுது இல்லையா ஒரு ஓட்டு போட்டு வேணும் செத்து போனான்னா அவனுக்கு நஷ்ட வீடு கொடுத்தே ஆகணும் அந்த நேரத்தில் எந்த அரசியல் கட்சி கொடுக்க முடியாது தேர்தல் ஆணையம் கொடுக்கணும் ஏன் இவ்வளோ லட்சம் லஞ்சம் கோடி கோடி பண்ணுறீங்களில் கூப்பிட்றீங்கள விளம்பரம் கொடுக்குறீங்க விளம்பரம் வைக்கிறீங்க இப்போ கொடுத்தா என்ன மாதம் போகுது மிகப்பெரிய இந்த வேலூரில் அது முன்னாடி அந்த அனுபவம் இருந்துச்சு முகவர்கள் வைக்கல என்கிட்ட காசு இல்லை இந்த ஏஜெண்ட் எல்லாம் வைக்கல அவ்வளோதான் அவங்க அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்க காக்கா கூட்ட மாதிரி நானூறு பேர் எநூறுபா உட்கார வச்சுட்டு ஓட்ட அங்கே எங்கேயும் பேசிட்டு நாற்பது தான் இதை தந்தா ஐம்பது அப்போதான் அப்படந்தா நீ அதை எடுத்துக்கோ இதை எடுத்துக்கோனே இன்ஃப்ளயன்ஸ் பண்ணுவாங்க அது பேசி இப்போ பிரயோஜனம் இல்லை ஆனால் நியாயம் தர்மம் என்றைக்கு ஜெயிக்கணும் உண்மையான ஒரு ஜனநாயகம் மலரணும் அதுதான் என்னோட ஆசை இந்த சந்தன பாரதி நடிச்சிருக்காங்க இந்த படம் இன்றைக்க நிறைய படம் இன்னைக்கு டெய்லி விழா நடக்கணும் நல்ல திறமையானவர்கள் நீங்களே நடிச்சுக்கிட்டே இருந்தா எப்படி நீங்களும் இந்த பாட்டில் நடிச்சிருக்கீங்கள சரி சரி நல்ல திறமையானவர் நிறைய திறமசாலிகள் நம்ம கேரளாவுக்கு மாதிரி நீங்கள் வர மாட்டேங்குது வந்தால் பயன்படுத்திக்கான கட்டமைப்புகள் உருவாக்கணும் ஐநூறுரூவா கொடுத்து இப்போ தேட்டருக்கு போனால் ரெண்டாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய் அது ஒரு குடும்பத்துக்கு குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி சின்ன படங்களுக்காக சின்ன படங்கள்லாம் பிரிக்கிறது இல்லை ஆட்டோமேட்டிக்காக அதை பார்த்தா தெரிஞ்சிடும் ஓகேப்பா அந்த மாதிரி பண்ணி தர மாட்டேங்கிறாங்க பெரிய எந்த பணக்காரனும் பணக்காரனுக்கு உதவ மாட்டான் இப்போ வேட்பாளர்கள் என்ன ஆளுகளை எடுத்து பார்த்துக்குங்க ஜெயிச்சு வந்தவன் எல்லாம் கோடிஸ் இது குரல் கொடுக்கணும் செய்யணும் அது செஞ்சால் குறைஞ்சபட்சம் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுப்பா பொங்கல் அது இது பொங்கல் இதாக விழாவாக அந்த ஒரு குறிப்பிட்ட ஹீரோ சார சாரையாக போய் விட்டுறான் அவள் போட்டு அவள் அள்ளிட்டு அவருக்கு ஓடிச்சு இவருக்கு ஓடிச்சிங்கிற அவன் யாருக்கும் ஓரளவு மக்களால் மக்களோட படத்தை சுரண்ட்றாங்க சாராயத்தில் சுரண்டு மாதிரி சினிமாவில் சுரண்டாங்க இந்த மாதிரி படங்களை ஓடணும் அப்படி சுரண்ட முடியாது எல்லோரும் வரணும் எல்லாத்துக்கும் எல்லாமும் கிடைக்கணும் நன்றி வணக்கம்

پانسره بارے پي يا دي پين لالا رنگي پاري کي يا دي سار پتا ورنا يا گاٽرن